அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்த வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் ஆசீர்வாதம் என்றால் என்ன, இந்த காரியத்தை குறித்து காண்போம். முதலாவது நம்ம உலகபூர்வமாக தான் நம்ம நினைப்போம். ஆசீர்வாதம் என்றால் வீடு, வாசல், கார், செல்வம், எண்ணில் அடங்காத சொத்து, இது எல்லாம் தான் நம்ம நினைக்கிறது ஆசீர்வாதம் என்று. மெய்யாக ஆசீர்வாதம் என்றால் இது அல்ல, வார்த்தை. வார்த்தை தான் ஆசீர்வாதம். இது எப்படி ஆசீர்வாதம் வார்த்தையாக ஆகும்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா, யோவான் 15ஆம் அதிகாரத்தில் 7வது வசனத்தில் ஒரு வார்த்தை இருக்குது. இங்கே என்ன சொல்கிறாருன்னா, ஆண்டவர், நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். அப்போ இந்த வார்த்தை தான். ஒரு ஊழியக்காரர் உங்களை நோக்கி வருகிறார், உங்கள் வீடு தேடி வருகிறார், உங்களுக்காக ஆண்டவர் இந்த வார்த்தையை கொடுத்துருக்கிறாரு, உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் வரப்போகுது. இப்போ பார்த்தீங்கன்னா, ஆசீர்வாதத்தை அவர் சுமந்து கொண்டு வரவில்லை, தேவனுடைய வார்த்தை தான். அந்த வார்த்தையை நாம் விசுவாசிக்கும் போது மாத்திரம்தான் அது ஆசீர்வாதமாக மாறும். அது ஆசீர்வாதமாக எப்படி மாறும் என்றால், தேவன் உங்களுக்கு என்ன தீர்மானித்து வைத்திருக்கிறாரோ அந்த ஆசீர்வாதமாக மாறும். நீங்கள் எண்ணிக்கொண்டு ஒரு காரியத்தை குறித்து இருப்பீர்கள், ஆனால் தேவன் அவர் உங்களுக்காக என்ன ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறாரோ அதுதான். இதில் பார்த்தீங்கன்னா, வார்த்தை, நம்ம முக்கியமாக வார்த்தையை அசட்டை பண்ணுவதனால தான் அநேக ஆசீர்வாதங்களை அடையாமலே இருக்கிறோம். நமக்கு ஒரு காரியம் தோணுதுன்னு வச்சுங்களேன், மனசில் ஒரு காரியம் தோணுதுன்னா, இல்லை ஒரு வார்த்தையின்படியே சத்தியத்தின்படியே ஒரு வார்த்தை தோணுகும் போது, அந்த தோன்றுகின்ற அந்த வார்த்தை வசனம், அதை குறித்து நீங்கள் தியானித்து பண்ணிங்கன்னா உங்களோடு அவர் இடைப்படுறதை நீங்கள் உணரலாம்.
அதனால தான் ஆசீர்வாதம் என்பதே வார்த்தை தான். அந்த வார்த்தையை நாம் அசட்டை பண்ணும்போது நமக்கு ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிற தேவன் அதை வார்த்தை என்ற வசனத்தினால தன்னுடைய வேலைக்காரனிடத்திலிருந்து கொடுத்து அனுப்புவார். நாம் அதை விசுவாசிக்கும் போது மாத்திரம்தான். நீங்கள் எண்ணி பாருங்கள், உங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஆசீர்வாதம் என்னதென்று உங்களுக்கு தெரியாது. அதை தீர்மானிக்கிறவர் அவர்தான். அதனால் ஆசீர்வாதம் என்பது உலகபூர்வமான காரியம் அல்ல, வார்த்தை தான். அந்த வார்த்தையை எப்பொழுது நாம் விசுவாசிக்கிறோமோ பரலோகத்துடைய ஆசீர்வாதத்தை நம்ம பெறுவோம். ஆசீர்வாதம் என்றால் வார்த்தை தான், வசனம்தான், சத்திய வசனம்தான் ஆசீர்வாதம். சரி, இதற்காக ஆவியானவருக்கு நன்றி செலுத்துவோம். எந்த நாளிலும் பரிசுத்த ஆவியானவரே நீர் வெளிப்படுத்தின சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற என் தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமீன்.